கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். எனக்கு என் வாழ்க்கையில் பிரதானமாக காமத்தை தவிர வேறு வரலன்றான் பாரேன், அவன் தான் உண்மை நேர்மையானவன். நீங்கள் இதை சொல்லி சிரிக்கிறீங்க. மேலை நாடுகளில் புக்குங்கெல்லாம் எழுதி வச்சுக்கிறான். சிக்மண்ட் ஃப்ராய்டு உளவியல் அடிப்படையில் எழுதுனவர் என்ன சொல்கிறாரு? டிரைவ் பண்ணுறதே செக்ஸ் தான்றாரு. செக்ஸ் ஃபோர்ஸ் தான் ஒருத்தனை டிரைவ் பண்ணுது அப்படின்றாரு. நீங்கள் பெரிய பிரில்லியன்ட்டுன்னு சொல்கிறவங்களாம் யாருன்னு பார்க்கணும். நீங்கள் ரெண்டு மூணு தட்டினவனா தான் இருப்பான். ஆமாம், ராமர் பெரிய பிரில்லியன்ட்டு கிடையாது. ஏன்? ஆமாம், அவர் அவர் ராமர் எதனா கதை எழுதிக்கிறாரா பார்த்துங்களேன். கிருஷ்ணா உபாசான்னு வாங்க, ராபா ராமா உபாசான்னு எதனா கதை பத்தியா? யார் அப்போ கிருஷ்ணன் எப்பேற்பட்டார்ல? பல வீட்டுக்கு பூந்து வந்ததுனால நெய்யெல்லாம் திருடி அங்கே இங்கே பூந்து போகிற பொம்பளைங்களை க கல்லை தேய்ச்சி இல்லை பின்னலை பின்னால் என்று இருப்பான் அப்படின்லாம் கிருஷ்ணா தான் என்ன பண்ணிடுறாரு? ஆமாம், குருட்சேத்திர போகிற நத்தி காமிச்சிக்கிறாரு. அப்போது செக்ஸ் ஃபோர்ஸ் இருக்குதுல்ல உள்ளுக்குள்ள, அந்த எனர்ஜி, காமத்துக்கான ஆற்றல், அதுதான் பதினாறாவது படியில் எத்தனை படியோ கடைசி படியாக தான். அடுத்தது தான் அடுத்த ஸ்டெப் எடுத்து வச்சா கடவுள். செக்ஸ் அடுத்தது கடவுள், அடுத்த ஸ்டெப் கடவுள். ஸோ உண்மையிலே நீங்கள் தரமான மனிதராக மாறும்போது காமம் சார்ந்த சிந்தனை உங்களுக்கு அதிகமாக தான் ஆகும். ஒருத்தன் போட்டே வச்சுக்கிறான் ஒருத்தன், அது யாருன்னா சொல்ல மாட்டான், ஒருத்தன் போட்டு வச்சுக்கிறான், யாரோ ஒருத்தன் பாம்பை போட்டு இது வந்து டேஞ்சர், அபாயம், ஆழ்மன ஆசைங்களெல்லாம் கலரி விட்டுரும், அதனால் என்ன பண்ண முடியாது, இது வார்த்தையில் சொன்னால் கண்டுபிடிச்சிருவேன், இது மட்டும்தான் உனக்கு கடவுள்கிட்ட போவோம், படாது எதுவும். ம் மற்ற உயிர்கள் எல்லாம் என்ன பண்ண நீங்கள் சக உயிராக நினைக்கணும். சக அப்போனா செக்ஸை தாண்டி யோசிக்க முடியாதுன்னா முடியும். செக்ஸ் தாண்டி யோசிக்க முடியும். எப்போ நீ செக்ஸை பற்றி யோசிக்கிறியோ அப்போது ஓரளவுக்கு உன்னை பற்றி புரிஞ்சுக்கின்னு அர்த்தம். என்ன இது தான் என்னை டேஞ்சர் பண்ணுகுது. ஆமாம், சதா சர்வகாலமும் எழுந்துக்கும், நான் எழுந்துக்கணும் இல்லையோ அது எழுந்துக்கணும் இல்லை, நேச்சுரல். இது வந்து உண்மையான ஒரு மனிதனுடைய இது வந்து இதுக்கெல்லாம் பேசுறதுக்கெல்லாம் கூச்சப்பட்டாலாம் வேலைக்கு ஆகாது. அப்போ உள்ள சக்தி ஓட்டம் இருக்குது, ஆணாவோ அல்லது பெண்ணாவோ உண்மையிலே நீ இருக்கிற ஒரு மனிதன் காம உணர்வு இருக்குதுன்னா உடல் முழுசுமா ஆரோக்கியமாக இருக்குதுன்னு அர்த்தம். ஆரோக்கியமாக இருந்தால் என்ன ஆகும்? வயசாயிடுச்சுன்னா அங்கே நோது இங்கே நோதுன்னுவேன், எதுவும் முடியல, உட்கார முடியல, முட்டி வலிக்குது, நிற்க முடியல, காலை எடுத்து வைக்க முடியல, வேகமாக ஓட முடியல, மேலே ஏற முடியல, இறங்க முடியல, ஐயோ படியா ஆ அப்படின்னு.
இல்லை ஒரு பதினஞ்சு பதினாறுல எப்படி இருக்கும்? தக தகன்னு இருப்பேன். ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னுவேன் கற்பனையில். ஆ ஆமாம், ஒன்று ரெண்டு அப்படியே போகிற மாதிரியா, இங்கே போகிற மாதிரியா, அங்கே போகிற மாதிரியா, அங்கே போகிற மாதிரியா, யாரை பார்த்தாலும். ஆமாம், எதனா ஒரு சினிமா நடிகை பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு வச்சுன்னு கும்மி வச்சுன்னு இருப்பேன். மனசில் உள்ள உள்ள ஒரே தெருக்கூத்து தான். மோகினி வரும் இல்லை, இதெல்லாம் அழகிய சுறா அழகிய சுறா அத்துமீற ஆசை இல்லையா, கனவினில் வந்து கனவினில் வந்து. ம் என்னிடம் சேரும் ஆண்கள் யாரும் சகலமும் பெற்று வாழ்வான் என்று. அழகிய சுறா, எந்த அந்த சுறா இல்லை, ஒரு படகு, ஒரு துடுப்பு, ஒரு இது இல்லை, எப்போ நான் எல்லை தாண்டி போனாலும் ஏற்றுக்கொள்வாயெல்லாம் பாட்டு எழுதி வச்சிருப்பானுங்களே, பாட்டு நல்லா இருக்குமே. ஒரு படகு, ஒரு நதி, ஒரு பௌர்ணமி, ஒரு இடம் ஒன்று, ஓடக்கார ஓடக்கார உங்களில் யார் உண்டு இல்லை. அது மாதிரி நான் எல்லாம் மீறி போய் வந்தாலும் ரசிப்பவன் நீதானா, நீ அது நான் இல்லை, அது நான். இந்த புள்ள நல்ல புள்ள, எந்த புள்ளையோ தெரியல, நல்லா இருக்கட்டான். அப்போனா அப்போ தான் நீங்கள் வந்து விசாலமான மனதை பெறுறீங்க. ஆழ் மனசுலேருந்து எல்லா அழுக்கும் போயிருக்குது. உடல் மனசு எப்படி ஆரோக்கியமான காமத்தை சார்ந்து சிந்திக்க மலருது. இப்போ புரிஞ்சுக்கணும். ஓகே, காம விஷயங்களெல்லாம் புரிஞ்சிக்கக்கூடாது. காமுறுதல் எதுக்காக? நான் ஆணாவோ எதுவும் பெண்ணாவோ மலர்ந்துருக்கிறேன், எதுக்காக? இன்னொருத்த என்னுடைய அன்பு மலருது, நான் என்னோட கூட ஷேர் பண்ணிக்கிறதுக்கு, அவ்வளோதான். அது அன்பு மலருது, ஷேர் பண்ணுறது. சரியான ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து அதை கூட வாழ்ந்துட்டேன்னா, இல்லை கணவனாவோ மனைவியாவோ பார்ட்னரேன்னு தெரியாது, சரியான ஒரு ஆளை கூட சேர்ந்து வாழ்ந்துட்டேன்னா அந்த இன்னும் நான் தேவையோ அத்தனையும் கேட்குற அளவுக்கான ஒரு பெண், என்னென்ன தேவையோ அதெல்லாம் கேட்குற அளவுக்கான ஒரு ஆண் உனக்கு கஷ்டம், நீ ஜெயிச்சிட்ட, அவ்வளோதான். பிரச்சனை எங்கடான்னா, நீ மனைவின்ற பேரில் அவளை கூட நீ வந்து உண்மையாக வாழ முடியல, அதான் உன் பிரச்சனை. கணவன் அப்படின்னு ஆகிட்டாக்கா அவங்ககிட்ட உண்மையாக வாழ முடியல. கணவன் கிட்ட போய் எல்லாத்தையும் சொல்ல வெறி பிடிச்ச நாயன்றான். உனக்கு முடியலன்னு சொல்கிறான்னா சொல்ல மாட்டேன்றான். எந்த ஆம்பளையும் முடியலன்னு சொல்கிறது இல்லை, உனக்கு வெறி பிடிச்சிச்சின்றான். அதான் பெரிய பிரச்சனை, ஆபத்து. கணவன் கிட்ட போய் வாழலான்னா முடியல. நான் சொல்கிறேன், கணவன் மனைவிமாவே நீங்கள் என்ன பண்ணலாம், வெளிப்படையாக பேசிங்கன்னா சரியாக போயிடும். இதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணவே இல்லை, பேசவே இல்லை, கேட்கலாம் மனசு விட்டு. என்ன உங்களுக்கு என்ன தேவையோ உங்கள் மனைவி கிட்ட, என்ன தேவையோ உங்கள் கணவன் கிட்ட என்ன பண்ணலாம், அந்த மாதிரி ரெண்டு பேரும் பரஸ்பரம் கேட்டீங்கன்னா எப்படி இருக்கலாம், சந்தோஷமா இருக்கலாம், போயிடும், தீந்துரும். ஓ இவ்வளோ தானா அப்படின்னு எல்லாம் தெரிஞ்சிடும். உன்னால் அது மேலே முடியாது ராஜா, அல்மா சோர்ந்து போய் வருவேன். அப்போ உனக்கு கடவுள் தேவைப்படுது. உனக்கு என்ன ஆயிருக்கும்னா குண்டலினி எல்லாம் எழும்பிடும். எப்பா காமத்தை முழுமையாக அனுபவிச்சிட்டியானா, நீ என்ன செய்யலைன்னா உன் மனைவி உனக்கு வாய்ப்பு தராமல் இருக்கலாம், நீ பேசு. இல்லை உன் கணவன் உனக்கு வாய்ப்பு தராமல் இருக்கலாம், நீ என்ன பண்ண பேசு. இல்லைன்னா இயலாமையோடு இருக்கலாம்.
அதுக்கும் மருத்துவம்லாம் இருக்குது. பேசு, ஒத்துக்க மாட்டேன்றானா விட்டுருன்றேன் நான். இங்கே தான் சொல்கிறேன் நான். அந்த ஒத்துக்கிற ஆளாக இருந்தால் ஒத்துக்க, ஒத்துக்கலன்னா என்ன பண்ண முடியும்? இந்த இடத்துல எல்லை மீறினாலும் தப்பு இல்லைன்றேன் நான். அந்த ஓடக்காரன் ஓடக்காரி நீ தானா, ஆமாம் நான் தானான்னு சொல்லலாம். சொல்கிறது தைரியம் இல்லை அவனுக்குமே. இல்லை சில சமயம் இல்லை, போகாத எல்லை போய் வந்தாலும் ஏற்றுக்கொள்ளும் ஒருவன். அதான் அந்த வரி கரெக்டாக வந்துச்சு. போகாத எல்லை போய் வந்தாலும் ஏற்றுக்கொள்ளும் ஒருவன், போகாத எல்லை போய் வந்தாலும் ஏற்றுக்கொள்ளும் ஒருவன், நீதானா நான் இல்லை, அது நான் இல்லை. அதுதான் இங்கே தான் பிரச்சனையே, இங்கே தான் பிரச்சனையே. அப்போ காமம் தப்பு இல்லை, காமம் தப்பு இல்லை, கொண்டாட தெரியல உனக்கு, அதை கொண்டாட தெரியல, அதை மதிக்கலை, அதை என்ன பண்ணல நீ மதிக்கலை. உனக்கு உன் இயலாமையை நீ ஒத்துக்க மாட்டேன்ற அந்த இடத்துல இங்கே தான் உன் பிரச்சனை. நீ ஆணாகவோ பெண்ணாகவோ இரு, இயலாமையோட கூட இரு, இயலாமையை ஒத்துக்க பிரச்சனை முடிஞ்சிச்சு. கம்முன்னு இருந்துருன்ற நான். இல்லை முடியலன்னா கம்முன்னு இருந்துறேன். இப்போ கம்முன்னு இருக்க முடியல முடியல அவ கொஞ்சம் எக்ஸ்ட்ராகிறானோடனே அவளை கண்காணிக்க ஆரம்பிச்சிடான். அடுத்தது நம்மக்கிட்டே இவ்வளோ பண்ணுறாலே வேற பொண்ணு என்ன பண்ணுவாளோ, ஒரு ஒத்த வெத்த பீஸு நம்ம இல்லை புருஷனாகிறோம், மேனேஜர்கிட்ட எப்படி வந்து போகலன்னு நினைக்கிறான், வேலைக்கு அனுப்ப மாட்டேன்றான். புரிஞ்சிருச்சா பிரச்சனை? எங்கே அங்கே எதுவும் பிரச்சனை, டேமேஜ் ஆகிட்டான். புரியுதா என்ன சொல்கிறேன்? இல்லை டேமேஜ் ஆகிட்டா. இந்த இந்த சந்தேகப்படுறவங்க யாராக இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும், ரெண்டு பேருக்குள்ள பெரிய ஏற்றத்தாழ்வு இருக்கும். சந்தேகம் யார் போடுவாங்க அப்படின்னா ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஏற்றத்தாழ்வு பெருசாக இருக்கும். பொருளாதாரமாக இருக்கலாம், அறிவு சார்ந்து இருக்கலாம், சிந்தனை இருக்கலாம், வேலை செய்யறது ஏதோ ஒன்று இருக்கலாம். ஒரு பெண் திறமைசாலியாக இருப்பா, அவனால் உயர்த்த முடியாது. நம்ம பார்த்துட்டோம், ஒருத்தன் சாக்கில் வந்து சேர்த்து விட்டான். ஒரு பிள்ளை நல்லா பாடுறாங்கன்னு யாரெல்லாம் கேட்டுறாதீங்க, அதை மட்டும் கேட்கக்கூடாது. என்கிட்ட தெரியாது, யாரோ ஒருத்தர் பாடுறவங்களாம், அவங்க வீட்டுக்காரு என்ன பண்ணினாரு, தற்கொலை பண்ணினார். ஆல்மா பாட்டு எம்புருஷிந்தான் டொய் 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 எனக்கு மட்டும்தான் டொய் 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 டொய். இந்த மாதிரிலாம் எப்பா போகாத எல்லை போய் வந்தாலும். ம் அந்த ஆம்பளைக்கும் ஒரு பாட்டு இருக்குது, என்ன இது? வெள்ள மனோ உள்ள மச்சான் விளையாடி ஓஞ்சி வந்தான். இல்ல பித்தான் பா முல்லையும் பூவா நீ நினைச்ச. அந்த பாட்டெலாம் நீங்கள் கேட்கணும், நல்லா இருக்கும். ம் ஆல்மா உச்சி வகுந்து எடுத்துலாம் பாடக்கூடாது. இப்போ அதனால தான் ஓரமாக வகுந்து எடுத்துக்கிறாங்க. இப்போ உச்சியை வகுந்து எடுத்துருந்தா நம்மள யாரா தப்பாக நினச்சிட்டு போகிறாங்கிறதுனால என்ன பண்ணுறாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் ஓரமாக, ஏன்னா நேரம் வந்து அந்த பாட்டு நமக்கு புரிஞ்சிட்டு போகுதுன்ட்டு கொஞ்சம் சைடில் ஊத்துறது. உச்சி தானே வகுந்து எடுத்தா தப்பு பண்ணுறீங்க, சைடில் வகுந்து எடுத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி. அதெல்லாம் வந்து அப்போ காமம் சார்ந்த சிந்தனை இருக்கும். நீங்கள் தான் அதை என்ன பண்ணா சரியா ஆற்று பத்தினியும் ஆரோக்கியமாக இருக்கிறீங்கன்னு அர்த்தம்.
காமம் சார்ந்த சிந்தனையோ அல்லது காமம் சார்ந்த உணர்வுகளோ உங்களுக்கு மேலோங்கிறதுனா நீங்கள் எப்படி இருக்கிறீங்கன்னு அர்த்தம், ஆரோக்கியமாக இருக்கிறீங்கன்னு அர்த்தம். நீங்கள் பண்ண வேலைக்காவது பீசுங்களெல்லாம் பார்த்துன்னா என்றாதீங்க, அசிங்கப்படுத்திடாதீங்க. எதை அந்த அழகான காமத்தை என்ன பண்ணாதீங்க, அசிங்கப்படுத்திடாதீங்க. உங்கள் பார்ட்னர்கிட்ட வெளிப்படையாக பேசி என்ன பண்ணுங்க, சந்தோஷமாக இருக்கிறதுக்கு வழியை தேடுங்க. அதை விட்டுவிட்டு இதே யோசனையாக போயிட்டு எங்கன்னா போய் எய்ட்ஸு நிறைய இருக்குது, வீடி எய்ட்ஸு நிறைய டைப் ஆஃப் வியாதிகள்லாம் இருக்குது. குரங்கானெலாம் போயிட்டு வந்து இந்த எய்ட்ஸ் எல்லாம் எடுத்துன்னு வந்து இங்கே விட்டுக்கிறானுங்க. நீங்கள் அதெல்லாம் பார்த்து என்ன பண்ணா கவனமாக கையாள வேண்டியது யாரோடது? உங்களுடையது. காமத்தை கொண்டாடுங்க, தப்பு இல்லை. அது உங்களுக்கு தகுதியான உங்கள் உங்கள் மனைவியோடோ கணவனோடோ பொருத்தம் உடலிலும் வேண்டும், புரிந்தவன் துணையாக வேண்டும், கணவனின் துணையோடு தானே காமனை வென்றாக வேண்டும். சார் கணவன் சரியில்லை அப்போனா மாமனின் துணையோடு தானே காமனை வென்றாக வேண்டும். யார் சார் மாமா? என் வேலை மாமா வேலை பூச்சி தர தெரியலம்மா, அதெல்லாம் நமக்கு படாது. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம், நல்லது.